வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். இது சூடு பண்ணுன்றது நம்ம பொள்ளாச்சி பக்கம் ஒருத்தர் சொன்னார், சூடு பண்ணி சேர்ந்தா சீக்கிரம் சேருது. அப்புறம் தான் நான் வீடியோ போட்டேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த 2 கிலோ அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் 2 கிலோன்னா எப்பவுமே அளந்து செய்யுங்க. பாருங்க, இது 2 கிலோ அனுப்புகிறேன்னா அளந்து ஏதாவது ஒரு அளந்து செய்யுங்க. ஏன்னா இது காஸ்ட்லின்றது இல்லை, எப்பவுமே திட்டமாக செய்யறது நல்லது. அதனால் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு 100 கிராமும், மாடுகள் பசு மாடுங்களுக்கு ஆடுங்களுக்கு கோழிங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா 50 கிராம் போதும். கால்வாய் பாசனத்தில் கொடுக்கணும், ட்ரிப்பிங்கில் கொடுக்கணும், 50 கிராம் கொடுத்தா போதும். 100 கிராம் ஸ்ப்ரே பண்ணும்போது ஏன்னா இலப்பரப்பு மேலே கொஞ்சம் நல்லா படியும். இது முன்னே சோப்பு, காதி சோப்பு அது இது போட்டுன்னு இது பண்ணீங்க, அதுலெல்லாம் வந்து ஒரு இந்த குணம் இல்லை, நேச்சுரல் ஆக்டிவிட்டீஸில் இது வந்து போட்டு இழுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் மீன் அமிலத்துக்கு பதில் பயன்படுத்தலாம், ஏற்கனவே சொன்னதான். சரி, இப்போ எப்படி ஈஸியாக இது பண்ணுறதுன்னா, இது 2 கிலோ அனுப்புறோம்னு வச்சுங்களேன், இதுவும் 2 லிட்டரு. இதில் என்ன பண்ணாங்க, பாதி இப்போ ஒரு கால்வாசி ஊற்றுங்க, 2 முறை 3 முறை செய்ய வேண்டாம், கால்வாசி ஊற்றுங்க. இது ஆயில் ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மூடி போட்டு நல்லா குலுக்குங்க. எண்ணெய் நான் உங்களுக்கு ஏற்கனவே இப்போ நல்ல 4-5 வீடியோவில் காமிச்சிருக்கேன். குளிங்க, கலங்கிறோம், ஒரு கண்டெய்னரில் ஊற்றுங்க. மறுபடியும் அதை கொஞ்சம் எடுத்துக்காங்க. இது ஒரு 2 லிட்டர்னா 3 பங்காக செய்து, ஏன்னா இடம் குலுங்குறதுக்கும் இடம் இருக்கணும். எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா விஷயம் முடிஞ்சு போகும். அவ்வளோதான் கலங்குது. என்ன கலங்குது, கலக்கி ஒரு 2 மணி நேரம் மினிமம் வச்சுருங்க. மினிமம் 2 மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் என்ன ஆகும்னா, இது நல்லா கலந்துரும். இந்த கெமிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் இதாகும், கொஞ்சம் பொங்குற மாதிரி வரும், நல்லா கலங்கிடும். அதுக்கப்புறம் வச்சிருந்தீங்கன்னா கூட லைட்டாக வந்து இந்த விஸ்கோசிட்டி, இதனுடைய உயர்வுத்தன்மை ஜாஸ்தி, விஸ்கோசிட்டி அதிகம், இந்த நார்மல் என்னுடைய உயர்த்த கம்மி. அதனால் என்னென்னா இன்னொரு முறை புங்க எண்ணெய் வேப்பெண்ணெய் இதெல்லாம் இந்த உயர்வுத்தன்மை அதிகமாக இருக்குது, கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, ஆமணக்கு எண்ணெய் இதெல்லாம் இதுவும் இதெல்லாம் சேம் தான். அப்போ என்ன ஆகும்னா, இது கொஞ்சம் நீங்கள் சூடு பண்ணி சேர்த்தீங்கன்னா நல்லா கலந்துரும். அதனால் இது கலந்துட்டீங்க, கலந்துட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, நாளைக்கு ஸ்ப்ரே பண்ணணும். இது மாடுங்களுக்கு கொடுக்கணும்னா, இது பாரு, மாடுங்களுக்கு கொடுக்குறது இப்போ சொல்ல போகிறேன். நாளைக்கு ஸ்ப்ரே பண்ணோன்னா தண்ணியில் தான் நீங்கள் 12 மணி நேரம் வைக்கணும். சில பேர் தண்ணியில் ஊற்றிட்டு அதை கலக்கவே மாட்டாங்க. டப்பா இருந்தது கலந்துடுறோம், இதில் எண்ணெய் கலந்துடுறோம். இப்போ நீங்கள் பேரில் கலக்க முடியுமா? அந்த மாதிரி பேர்லேயும் நல்லா கலக்கணும். அதை ஏன் இது வந்து இந்த அளவுக்கு ஊற்றின உடனே பாலாக மாறினாலும் அது கெமிக்கல் பாலாக தான் மாறும். இது வந்து என்ன ஆகுதுன்னா, நீங்கள் பயிருக்கும் யூஸ் பண்ணலாம். வாங்கி ஒன்ஸ் நீங்கள் 2 லிட்டர் லெஸ்தினா 20 லிட்டரில் கலக்கலாம். கலந்துட்டு நீங்கள் பயிருக்கும் யூஸ் பண்ணலாம், மாட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், புண்ணாக்கு ஆஸ்பர் புண்ணாக்கு பதிலாக கோழிக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லாம் யூஸ் செய்யலாம். அதனால தான் இது வந்து நீங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுத்து செய்யணும். ஒரு வந்து 2 லிட்டர் வந்ததா கடல் எண்ணெயில் 20 லிட்டர் கலந்து வச்சுட்டுமா, புங்கெண்ணெய் வேப்பனாலும் அப்புறம் பாருங்க. ஏன்னா மாடுங்களுக்கு கொடுக்கணும்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது பயிர் ஸ்ப்ரே பண்ணும்போது புங்கெண்ணெய் வேப்பெண்ணெய் 50-50 ml போதும், ரொம்ப இதுதான். எது கம்மியாக இருக்கோ அது பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணணும், இந்த 20 லிட்டர் கலந்து வச்சிட்டிங்கன்னா மாடுங்களுக்கு வேணும்னா இது இருக்கவே இருக்குது, புண்ணாக்கு பதில் இது கொடுக்குறீங்க, வித்தியாவனத்தில் கலந்து கொடுத்துறீங்க. பயிருக்கு தெளிக்கணுமா, 1 லிட்டரு 100 m 10 டேங்க்கு தரணுமா, தண்ணி ட்ரம்மில் ஊற்றணும், முதல்ல செய்யணும். அப்புறமா இதில் 1 லிட்டரு அந்த கலக்கி வச்ச தீவனத்தில் 1 லிட்டரு ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது கால்வாய் பசங்களை விடணும் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது மோட்டர் நிறுத்திருக்க 10 அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான், கடைசியில் தான் விடணும், முதல்ல விடக்கூடாது. எடுத்துட்டு 200 லிட்டர் தண்ணியில் கூட 1 லிட்டர் என்ன 2 லிட்டர்னு விடலாம். ஒரே வாட்டி விடாமல் இந்த இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு ஸ்ப்ரே கொடுத்தா எல்லா பூச்சிகளும் வந்து நேற்று இன்னைக்கு நாளைக்கு, அமாவாசை முன்னே அமாவாசை, அமாவாசை நாளைக்கு, அமாவாசை முன்னே நல்லா இருக்கும். எப்போ தான் முட்டை வைக்கிறதுக்கு மேலே வரும். அதை முட்டை வைக்கிற பூச்சிங்கெல்லாம் மேலே வந்து முட்டை வைக்க இது பண்ணும், கீழே எல்லாம் செய்யும். அப்போ நீங்கள் அந்த அமாவாசை அன்னைக்கு முக்கியமாக வந்து இதை வெறும் இதுவை தெளிக்கலாம்.
பௌர்ணமி அன்னைக்கு மைக்ரோநியூட்ரன்ட், இது வந்து சயின்ஸு. மைக்ரோநியூட்ரன்ட் வந்துட்டு அந்த நாளைக்கு தான் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுவான் மைக்ரோ நுண்ணூட்டச்சத்துக்கள். அப்போ என்ன பண்ணணும், 1 லிட்டருக்கு 2 ml, அதாவது இந்த இது நம்ம கடல் பாசி வரும் இல்லை ஏதாவது ஒரு மைக்ரோநியூட்ரன்ட் கடல் பாசி நல்லா வேலை செய்யணும். அப்போது அதை எடுத்து நீ என்ன பண்ணணும்னா தண்ணியில் கலக்கணும். இது கிடையாது, 1 லிட்டர் தண்ணிக்கு 200 லிட்டர் தண்ணினா 400 ml ஊற்றிட்டு அதுவும் ஓவர் நைட்டில் வைக்கணும். இது அதெல்லாம் சேர்த்து ஓவர் நைட்டில் வச்சு நல்லா கலக்கணும். குச்சி எடுத்து 4-5 முறை கலக்கினா தான், கலக்கினே இருந்தால் தான் நல்லா அது பால் போல மாறும். ஏன்னா இது எண்ணெய் டைரெக்டாக உங்களுக்கு எண்ணெய் கொடுக்குறோம், எண்ணெயில் கடல் எண்ணெய் வேப்பெண்ணெய் மிச்சம் தான் கெமிக்கல்லாம் கிடையாது. ஊற்றின உடனே பாலாக மாறுறதுக்கு நீங்கள் அதான் மைண்டில் நிற்கிது, உடனே பாலாக மாறணும், உடனே பாலாக மாறாது, கொஞ்சம் கலக்கணும். அப்புறம் என்ன பண்ணால் அடியில் படியும், ஒரு 2-3 மணி நேரம் அடியில் படியும். ஏன்னா விஸ்கோசிட்டி இது வந்து அந்தளவுக்கு கெமிக்கல் கிடையாது, நியூ பியூர் நேச்சுரல். அது எப்படி நம்ம அந்த செக்காடும் போது இது வருதோ அந்த மாதிரி பைபாஸ் உங்களுக்கு அமினோ அமிலமாக வேலை செய்யும். மீன் அமிலத்துக்கு பதிலாக இது யூஸ் பண்ணலாம். அமினோ ஆசிட் தான் கடைசியாக அப்புறம் சொன்னோம். பைபாஸ் பேட்டா வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அது வந்து சோயாபீன்ஸ் வறுத்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அதனால சோயாயில் வர வச்சிட்டோம். அது இன்னும் தெரியல, ஜனங்க நம்பிக்கை இல்லை. அதான் நம்மள இது இப்போ தீவனம் தயார் பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் ஒரு 250 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு இந்த மாதிரி அனுப்புறதுனால. நீங்கள் 50 லிட்டராக வாங்கினீங்கன்னா ஒரு லிட்டர் மேலே 125 ரூபா குறையும். அது கொஞ்சம் நீங்கள் வேணும்னா பட்டு வைப்பாங்க. ஏன்னா ஒரு 50 லிட்டர் வர வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பயிருக்கும் யூஸ் பண்ணலாம், ஆடு மாடுக்கும் யூஸ் பண்ணலாம், கோழிக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். அதனால் அதை 50 லிட்டர் யூஸ் பண்ணுங்கள். இனிமேல் டைரக்ட் கண்டக்ட் கிளாஸ் அதை பற்றி நான் அடுத்த இதில் சொல்லலாம். இப்போது தீவனம் தயார் பண்ணுறேன். இன்றைக்கி அமாவாசை, இது கொடுத்துட்டேன், நான் அகத்திக்கீரை கொடுத்துட்டேன். கோதுமை இங்கே வந்து மக்காச்சோளம் கிடைக்கிறதுனால கோதுமை ஃபுல்லாக போட்டுறோம். ஃபுல்லாக போட்டு என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக போடல, ஒரு 2-3 மாடுக்கு வைக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த டவுட் என்னன்னா சொல்லியிருக்கோம், வர்றது 20 லிட்டர் எண்ணெயில் கலக்கலாம். ஒரு 2 இது கலக்கிறதுக்கு மட்டும் 6-6 லிட்டராக எடுத்து பாட்டிலில் ஊற்றி நல்லா குலுக்கி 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 ஒரு இதில் டப்பில் ஊற்றியாங்க. இதுதான் வந்து சிம்பிள் மெத்தட். சூடு பண்ணி சேர்க்கனாலும் சேர்க்கலாம். அனுப்புறது வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னா 20 லிட்டரில் இதில் கரைச்சோம் 40 லிட்டர். ஏன்னா 50 ml தானே, இது 50 ml 40 litre எண்ணெயில் நீங்கள் கரைச்சி விட்டலாம். கால்நடைகளுக்கு யூஸ் பண்ணலாம். கால்நடைகள் இது அளவு தான். எண்ணெயை பிரேக் பண்ணுமே தவிர இது ஒரு இது கிடையாது, அவ்வளோதான். இது இப்போ பார்த்தீங்களா, இங்கே கொடுத்துட்டோம். ஏன்னா ட்ரைனிங் மெட்டீரியல் இது. அதாவது கோதுமை அடர் தீவனத்தில் மக்காச்சோளத்துக்கு பதிலாக கோதுமை கொடுத்துருக்கோம். கோதுமை நிறைய கேட்குறாங்க, அதுவும் கொடுப்போம். மக்காச்சோளத்துக்கு பதில் மக்காச்சோளம் கிடைக்கல, அதனால கோதுமை மிக்சியில் அரையும் காலமாக உடச்சிருக்கோம். ஃபுல்லாக தூளை மாவாக பண்ணக்கூடாது என்றைக்குமே. இது பொட்டு கோதுமை பொட்டும் நம்ம இது கடலை பொட்டும் இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு கிலோ வாங்கினேன், ஒரு அரை கிலோ வந்துட்டு போடுறோம் ஆச்சுங்களா. என்ன வேலை சிம்பிளாக பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கழு தண்ணி போட்டு மாடு ஒரு அதாவது நம்மளா இழுத்துக்கிறது தான், தலைவலியும் திருவலியும் நம்மளா தேடிக்கிறது தான் கால்நடை வளர்ப்பு. இது சிம்பிளாக இது இந்த மாதிரி தான் வந்து குஜராத்லேயும் சரி, ராஜஸ்தான்லேயும் இந்த மாதிரி தட்டு, குஜராத்தில் தான், ராஜஸ்தானில் கூட இந்த மாதிரி இல்லை, ஹரியானாவில் இந்த மாதிரி என்ன பண்ணுவோம். ஹரியானா வேறு மாதிரி வைப்பாங்க. சிம்பிளாக இந்த மாதிரி என்ன பண்ணுவோம், தேட்டு இது மாதிரி வச்சுப்பாங்க. என்ன பண்ணோம், உப்பு என்னென்ன சொல்லலாம், உப்பு 5-10 கிராம் கல் உப்பு. கல் உப்பு இல்லை, தூள் ஆயிடுச்சு. ஏன்னா அப்படி அப்படி நிற்கிறது கிடையாது. 5 கிராம் உப்பு சேர்க்கணும். ஏன்னா இது சாப்பிட்ட அப்புறம் கொஞ்சம் தண்ணி தான் கிடக்கணும்னா அப்படியே சாப்பிட்டா தண்ணி தான் கிடக்காது. அதனால் உப்பு. இது பாருங்கள், வெல்லம் அப்படி கடைசியில் போடுவோம். ஏன்னா மேலோட்டமாக இருந்தால் கொஞ்சம் ருசி பிடிச்சேன்னு வச்சுக்கலாம், மாடு சாப்பிடும். ஸோ அப்போ இது போடல, இட்லி சோடா போடல, மினரல் மிக்சர் ஏதாவது நல்ல ஒரு இது கொடுக்குறதோ கவர்மெண்ட் கொடுக்குறதோ மினரல் மிக்சர் ஆஸ் பர் இதில் ஒரு மாட்டுக்கு அந்த மாதிரி 50 கிராமோ 100 கிராமோ. தீவனம் அடர் தீவனம் வந்து 5 லிட்டர் இப்போ கறக்கிற மாட்டுக்கு 1 கிலோ அடர் தீவனம், மிச்ச பசுந்தீவனம் உள்ள தீவனத்தில் அட்ஜஸ்ட் ஆகும், பேலன்ஸ் இருக்குது. இப்போ வெல்லம் போட போகிறோம். நம்ம இது கிடைச்சா அந்த மொலாசஸ் கிடைச்சா நல்லது. ஏன்னா விலை கம்மி. குஜராத்தில் இது மகாராஷ்டிராலாம் கிடையாது. 7 ரூபா 8 ரூபா தான் 1 லிட்டரு. நம்ம ஊரில் என்ன கதை தெரியல. அது ஏன் நானும் விசாரிச்சேன், எங்கே அதை பற்றி பேச்சே காணோம். இது பாருங்கள், வெள்ளத்தை மேலோட்டமாக போட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ தான் முக்கியமான கட்டம். பொட்டு கொடுத்துட்டோம். இந்த தானியத்துக்கு பதிலாக நம்ம இது கொடுத்துருக்கோம், கோதுமை. இப்போது புண்ணாக்கு பதில் கேட்பாங்க, எல்லாம் எவ்வளோ புண்ணாக்கு கொடுக்குதுன்னா ஒரு மாட்டுக்கு 10 லிட்டருக்கு மேலே கறக்குது, 10 லிட்டர் 10 லிட்டருக்கு மேலே கறக்குது. ஒரு வேலைக்கு 16 கிலோ புண்ணாக்கு இருக்குன்னு சொல்கிறோம் 1 லிட்டர் எண்ணெயில். அப்போது அதை நீங்கள் டிவைட் பண்ணிட்டு 100 கிராம் கொடுத்தா போதும். 15 10 மேலே கறக்குது, 10க்குள்ளே 6 7 கறக்குதுன்னா ஒரு 30 30 ml கொடுத்தா போதும். இதை கூட்டி கம்மி பண்ணி ஜாஸ்தி பண்ணி எப்போ பண்ணணும்னா அது உங்கள் அனுபவத்தில் தான் நீங்கள் செய்யணும். எவ்வளோ கொடுக்கட்டும் எவ்வளோ கொடுக்கட்டும்னா உங்கள் இது நீங்கள் மாடு என்ன ஆகுது, ஏன்னா எடுத்த உடனே இது கேட்கணுன்றது கிடையாது. நீங்கள் புண்ணாக்கு நிறுத்திட்டீங்க, இது வந்து உங்களுக்கு வேலை செய்தா குறையுதா கூடுதான்னு முதல் டெஸ்ட் பண்ணுங்கள். குறையில, எனக்கு வந்த ரிசல்ட் பாருங்க, குறையில. ஆனால் அதிகமாக கறக்கலையான்னா முதல் எப்பவுமே மாடு ஸ்டெடி ஆகணும். மாடு நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் நல்லா பார்க்க இருக்கும். நீங்கள் ஒன்றுமே கழுத்தை நீங்கள் புண்ணாக்கு இது நல்லா இந்த இதெல்லாம் கொடுத்துட்டு அசைப்படுறதுக்கு எதுவுமே இல்லாமல் மாடை ஒரு வழி பண்ணிச்சு. அது என்ன ஆகுதுன்னா, இந்த எப்பவுமே பாருங்கள், இது ஒரு சமதளத்தில் இருக்குது. கண்ணுக்குட்டி போட்டோம்னா என்ன அப்படியே ஏறும். 7வது மாதம் 5 4 5க்கு மேலே என்ன பண்ணால் அப்படியே குறையும். குறைஞ்சி இப்படி வரும் பால் ஆச்சுங்களா. 10 லிட்டரு 2 3லேருந்து 5 போய் 10 வருது. அப்படியே ஒரு 6 7 6 4 5 வந்து குறையும் இல்லைங்களா. நீங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு இப்படி வரும்போது என்ன பண்ணணும்னா ஒரு 10 லிட்டர் கறக்கலைன்ட்டு எதிர்பார்ப்போம். முதல்ல இந்த முறை 24 ரூபா தான் ஒரு ஆகுது உங்களுக்கு அடக்கம். நீங்கள் அது 50 லிட்டர்லாம் வாங்கினீங்கன்னா 1 கிலோ புண்ணாக்கு 24 ரூபா தான் ஆகும் இந்த லிக்விடாக. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 50 லிட்டர் வாங்கினா கட்டுப்படி ஆகும் பயிருங்களுக்கு. இப்போ இதுக்கெல்லாம் நல்லா, ஏன்னா ஒரு ரிசல்ட் நீங்கள் எல்லாம் நம்ம ஜனங்க சொன்ன ரிசல்ட் தான் நல்லா இருக்குன்னு. அப்போ சரிங்க, அடுத்தது நம்ம ஒரிஜினல் ஜீவாமிர்தம் அப்போ மிச்சத்தை பார்த்துக்கலாம். அப்போது நான் இது வந்து ஒரு 50 ml இது போக்கு மாடுங்களுக்கு தரப்போகிறேன். அதனால் ஒரு எந்த 100 ml இது பாட்டிலுக்கு 50 ml தரப்போகிறேன். இதில் 50 ml கொடுத்துட்டு பாருங்க, கொடுத்துட்டு அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணீங்க, அளந்து ஊற்றினேன் எல்லாமே. அதனால தான் இந்த இது வச்சுருக்குது. ஒரு 1500 ரூபாயில் வாங்கினேன். நீங்கள் ஒரு 50 கிலோ வாங்கினீங்கன்னா வேறு ஏதாவது வீட்டில் இருக்க தானியம் கீனியன்றது ஒரு அவசியம். ஒரு விவசாய வீட்டில் இந்த மாதிரி இன்றைய காலகட்டத்தில் எதுவுமே அழகிறதுக்கு ஒரு இது மாதிரி வாங்கி வச்சுக்கணும். 1500 ரூபா இது 10 கிலோ வரைக்கும். ஒரு 50 கிலோ இருக்கிறது ஒரு 2000 ரூபா வச்சுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். இனிமேல் இப்படி செய்யணும். அதனால் பண்ணி பாருங்க, இது என்ன பண்ணீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி வந்து கலந்து வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் நல்லா நல்லா ஊறும். அந்த தானியத்தை சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால் நம்மள இதுதான் பாருங்கள், நான் பேசினே இருக்கிறதுனால இது கொஞ்சம் அதிகமாக போகுது வீடியோ. இல்லைன்னா இது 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 எவ்வளோ நேரம் முடியும்? ஒரு மாட்டுக்கு 5 நிமிஷம், ஒரு 10 மாட்டுக்கான 15, அரை மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த கால்நடைகளை தீவனம் வேலையே கிடையாது. செய்கிறீங்க, கழுத்து எண்ணெய்லாம் ஓட்டலெல்லாம் கண்டதெல்லாம் தூக்கி வந்து ஊற்றுறீங்க, அது உங்களுடைய முட்டாள்தனம், நம்மளுடைய முட்டாள்தனம். எல்லாம் கழுத்து எண்ணெய் ஊற்றுறது, தண்ணியாக தீவனத்தை கொடுக்குறது, தண்ணியில் கரைச்சி கொடுக்குறது நம்ம முட்டாள் தானே. அந்த சயின்ஸ் அது சொல்லவே இல்லை. மாடு எப்படி சாப்பிடணும், அசை பண்ணணும்னா கெட்டியாக கொடுக்கணுன்றது சயின்ஸ் அது. சரிங்களா? அதான் நண்பர்களே, அதெல்லாம் விட்டுட்டு கால்நடை வளர்ப்பு சுத்தமாக அந்த அப்படி வச்சு அதை சாப்பிட்டு போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும், நான் ஏற்கனவே ஒரு இதில் காமிச்சு இப்படி வச்சா கூட இது அசையாது, அப்படியே சமாளித்து சாப்பிடும். நீங்கள் ஒழுங்காக கொடுக்கல, தண்ணியை கொடுக்குறீங்கன்னா காலில் தட்டிட்டு போகும். நாலா பக்கம் கை வச்சு காலை வச்சு அதை வச்சு அப்படி கொடுத்தா நீங்கள் மூக்காங்கிற கட்டத்தில் எங்கே இருக்கிற மாடும் அனுப்பிச்சிட்டிங்க மேய்ச்ச காலுக்கு மிச்சா வீட்டுக்கு ஓடியாந்து இது சாப்பிட்றதுக்கு வரப்போகுது. இதுதான் வந்து கால்நடை வளர்ப்பு நண்பர்களே. இது மாதிரி செய்யுங்க. எண்ணெய் ஊற்றுறது சொல்லிட்டேன், 50 ml தான் ஊற்றணும். 10 லிட்டர் மேலே கறக்கிறதுக்கு 30 ml நான் 30 mlக்கு மேலே வேண்டாம். ஏன்னா இதில் நல்ல ஒரு கொழுப்பு சக்தி இருக்குது, lecithin இருக்குது, உடச்சி கொடுக்கறதுனால உங்களுக்கு 30 mlக்கு மேலே 5-6 லிட்டர் கறக்குது வேணாம். இன்னும் நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒரு 50 லிட்டருக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா 24 ரூபா தான், 12 ரூபா தான் ஒரு நாளைக்கு. ஒரு லிட்ரு சாரி ஒரு புண்ணாக்கினுடைய செலவு உங்களுக்கு 24 ரூபா தான் ஆகும். அதனால் 100 கிராம் கொடுத்தாவே அந்த கணக்கு பற்றி சொல்கிறேன். இதை பற்றி உங்கள் அடுத்தது உங்கள் விருப்பம். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, ஃபாலோ பண்ணாத இருக்காங்களா, அது அது அவங்க விருப்பம். நன்றி நம்மளே செய்துட்டு கொடுங்க. இதோ காலைல மாடு கொடுக்கறதுக்கு போயிருங்க.